நடிகர் jeevan ஒரு காலத்தில் தமிழ் சினிமாவில் முன்னணி கதாநாயகனாக வருவார் என்று மிகவும் எதிர்பார்க்கப்பட்டவர். அமெரிக்காவின் கலிபோர்னியா மாகாணத்தில் பட்டப்படிப்பை முடித்த கையோடு தமிழ் சினிமாவில் யூனிவர்சிட்டி என்ற திரைப்படத்தில் மூலம் ஒரு நடிகராக அறிமுகமானவர். சூர்யா நடிப்பில் வெளியான காக்கா காக்கா திரைப்படத்தில் தனது அசாத்திய வில்லத்தனத்தை காட்டி மிரட்டியிருந்தார். தொடர்ந்து இவர் கதாநாயகனாக நடித்து வெளியான திருட்டுப்பயலே, நான் அவனில்லை, தோட்டா போன்ற திரைப்படங்கள் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்று தமிழ் சினிமாவில் கவனிக்கத்தக்க கதாநாயகன் என்ற அந்தஸ்தை பெற்றார் நடிகர் jeevan. தொடர் வெற்றிகளை பெற்ற jeevanுக்கு சினிமாவில் சரியான பின்புலம் இல்லாத காரணத்தினால் மச்சக்காரன், நான் அவனில்லை டூ, அதிபர் போன்ற திரைப்படங்கள் தொடர் தோல்வியை தந்தன. இதனால் சினிமா மார்க்கெட்டை இழந்த jeevan ஒரு கட்டத்தில் சினிமாவில் நடிப்பதை விட்டுவிட்டு அமெரிக்காவில் செட்டிலானார். அந்த நேரத்தில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதால் திரைப்படங்களில் நடிக்காமல் ஒதுங்கி இருப்பதாக கூட செய்திகள் வெளியாகியது. சமீபத்தில் இதற்கு மறுப்பு தெரிவித்த jeevan வெளிநாடுகளில் பல நிறுவனங்களை நடத்தி வருவதாகவும் அதன் காரணமாகவே சினிமாவில் நடிப்பதை விட்டு விலகி இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்.